தமிழ்நாடு இருக்கிற மாநிலத்திலேயே நல்ல வளர்ந்த மாநிலமாக, சிறந்த மாநிலமாக இருப்பதற்கு என்ன காரணம்? யார் தமிழகத்தை இந்த அளவுக்கு வந்து முன்னேற்றி கொண்டு வந்தது அப்படின்ற ஒரு விஷயம் மக்கள் நிறையா பேருக்கு தெரியலை. யாரும் வரலாறை படிப்பதில்லை. பெரியவங்க வந்து அவங்க அப்பாவோ தாத்தாவோ எதுவும் சொல்லிட்டு போகிறதில்ல, சொல்லலை, யாருக்கும் தெரியறதில்ல. ஓகே, அது தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பே திராவிட முன்னேற்ற கழகம்தான் வந்து பெரியார், அண்ணா, கலைஞர் அவர்கள் எல்லாரும் சேர்ந்து தான் முத முத வந்து அதாவது இடஒதுக்கீடுன்றது ஒன்று வந்து 1928 இருந்ததை சுதந்திரத்துக்கு பின்னாடி மேல்தட்டு மக்கள் போய் சுப்ரீம் கோர்ட்டில் அதெல்லாம் இல்லை, அவன் குடும்ப குலத்தொழில தான் பண்ணணும், பள்ளிக்கூடத்தில் இடம் கிடையாது, கோயிலில் இடம் கிடையாது அப்படின்ற மாதிரிலாம் பயங்கரமான அந்த ஹிட்லர் ஆட்சி காலம் மாதிரி ஒரு சிந்தனையில் சுப்ரீம் கோர்ட்டில் போய் அதுக்கு தடை வாங்கிட்டாங்க இடஒதுக்கீடுக்கு. அப்போல்லாம் எல்லாமே போராட்டம் தாங்க. போராடி தான் எதையும் பெற முடிந்தது நம் தாத்தா காலத்தில், பெரியார் காலத்தில். இப்போ ஆட்சிக்கே அன்று ஆட்சியில் இல்லாமல் மக்கள் சேவைக்காக முழுமூச்சாக பாடுபட்டது திராவிட முன்னேற்ற கழகம் தான். பெரியார், அண்ணா, கலைஞர் அவர்கள்லாம் சேர்ந்து போராடி இடஒதுக்கீடு வாங்க போய் தான் எல்லா மனிதரும் இதில் வந்து ஜாதி மதத்திற்கு அப்பாற்பட்டு என் மாநிலத்தில் இருக்க எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படின்றது தான் வந்து இடஒதுக்கீடை வாங்கினதுலேருந்து இவங்களுடைய கொள்கை. அண்ணா திராவிட அண்ணா வந்து யோசித்த விஷயம் அதுதான், பெரியார் யோசித்தது. எல்லாரும் ஒரு கோட்டில் நின்னாங்க, இடஒதுக்கீடு வாங்கினாங்க. வாங்கினதுக்கு அப்புறம் தான் வந்து கிராமத்தில் இருக்கவங்க எல்லாருமே படித்து வேலை இந்த மாதிரிலாம் வந்து பள்ளிக்கூடம் போய் படிக்கவே முடிஞ்சுச்சு. அந்த ஒரு சூழல் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு இன்னைக்கு எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா இவங்க 1951 போராடி இடஒதுக்கீடு வாங்காட்டி பீகாரை விட கீழே இருந்திருக்கும். பீகாரை விட மோசமான நிலைமையில தமிழ்நாடு இருந்திருக்கும். தமிழ்நாடு மிகவும் வந்து வஞ்சிக்கப்பட்ட மாநிலமாக இருந்திருக்கும். நிறைய போராட்டங்களுங்க, நிறைய போராட்டங்கள், இந்தி எதிர்ப்பு போராட்டம், இடஒதுக்கீடுக்கு போராட்டம், நிறைய பேர் உயிர் தியாகம் பண்ணி, நிறைய பேர் ஜெயிலுக்கு போய், நிறைய கஷ்டப்பட்டு துன்பப்பட்டு தான் வந்து எல்லாமே வந்து இங்கே தமிழ்நாட்டில் வந்து இன்னைக்கு இந்த அளவுக்கு இருக்கிறதுக்கு பின்னாடி வந்து 50க்கு மேலே கிட்டத்தட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர்களின் பங்கு தான் பெரும் பான்மை. எல்லா மக்களுக்கான திட்டங்கள், எல்லா மக்களுக்காகவும் போராடினது, உயிரை கொடுத்து போராடின, உயிரெல்லாம் நிறைய பேர் கொடுத்துருக்காங்க மக்களுக்காக, நிறைய பேர் ஜெயிலுக்கு போயிருக்காங்க.
இந்த இன்னைக்கெல்லாம் லூசு பயில போலீஸ் சொன்னாலே ஓடி ஒளியிறவே இருக்க காலத்தில் அன்னைக்கு மக்களுக்கு எல்லா மக்களும் நல்லா இருக்கணும், தமிழக மக்கள் தமிழ்நாடு நல்லா இருக்கணும், இங்கே பாகுபாடு கிடையாது, ஜாதி மத பேதம் கிடையாது, எல்லாருமே படிக்கணும், எல்லாரும் கோயிலில் போய் சாமி கும்பிடணும், எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்கு முதல்ல ஆட்சிக்கெல்லாம் வர்றதுக்கு முன்னாடி இருந்தே 50 அந்த காலத்துல இருந்தே வந்து போராடினது திராவிட முன்னேற்ற கழகம். இது யாருக்குமே தெரியறதில்ல. ஒரு சின்ன எக்ஸாம்பிள் தான். ஒரு பயங்கரமான காடு இருக்குது. அந்த காட்டில் பாம்புல இருந்து எத்தனை வந்து உயிருக்கு ஆபத்தான எத்தனை விஷயங்கள் இருக்கோ எல்லாமே அந்த காட்டுக்குள்ள இருக்குங்க. எல்லாமே உயிருக்கு ஆபத்தானது. துணிஞ்சு அதில் போய் ஒருவர் வந்து ஒரு குழுவோ ஒருவரோ போய் எல்லா உயிருக்கு பாதிப்பான எல்லாத்தையும் அப்புறப்படுத்தி அதை சூப்பராக அழகிய ஒரு பூங்காவாக உருவாக்குனதுக்கப்புறம் வந்துட்டு இந்த பூங்காவை நான் உட்காந்து பார்த்துக்கிறேன்னு சொல்கிற கதை தான் பல பேர் ஆரம்பிச்சிருக்கான். பல பேர் பார்த்தீங்கன்னா எல்லாம் உயிரை கொடுத்து ரெடி பண்ணது யாரு, எத்தனை பேர் அதில் வந்து அதை அப்புறப்படுத்துறதுல எத்தனை பேர் உயிர் போயிருக்கோம், எத்தனை பேர் ஜெயிலுக்கு போயிருக்காங்க, அதெல்லாம் இல்லை. பூங்கா அழகா உருவாயிடுச்சு, ரைட்டு, இன்னும் நான் உட்காந்து பார்த்துக்கிறேன். இதை எப்படி வந்து எந்த மனிதராவது ஏற்றுக்கிறீங்களா? இவங்க முழுக்க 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 தமிழக முன்னேற்றம், எல்லா மக்களும் முன்னேறணும், எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு பல ஆண்டுகள், பல போராட்டங்கள், பல வழக்குகள், பல முறை ஜெயில் தண்டனை, இப்படி வந்து மாநிலத்தை முதல் முதலில் முன்னேற்றுவதற்காக போராடுனதுல பெரும் பங்கு திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரவங்க தான் வந்து முழுக்க முழுக்க வந்து தமிழகம் இந்த அளவுக்கு இருப்பதற்கு திராவிட முன்னேற்ற கழக தலைவர்கள் தான் காரணம். இது யாருக்குமே இன்றைய தலைமுறை இல்லை, போன தலைமுறைக்கே தெரிய மாட்டேங்குது. இன்றைய தலைமுறையை பற்றி சொல்லி என்ன பண்றது? தமிழகம் இருப்பதிலே இந்தியாவில் சிறப்பான மாநிலமாக இன்னைக்கு இருக்குன்னா, பொருளாதார வளர்ச்சி, கல்வி வளர்ச்சி இருக்குன்னா எல்லாத்துக்கும் பின்னாடி முழுக்க முழுக்க ஆணி வேரா இருந்து செயல்பட்டது திராவிட முன்னேற்ற கழகத்தின் செயல்பாடுகள், சிந்தனைகள், கொள்கைகள். இதை மறுக்கவே முடியாது. இது எல்லாம் பெரியாரும் அண்ணாவும் வகுத்தது. அது தொண்டு தொட்டு தான் இன்னைக்கு வரைக்கும் போயிட்டு இருக்குது. மற்ற மாநிலம் பீகார்லாம் சொல்றோம், பீகாரை விட ஒஸ்டா போயிருக்கோம். பெரியார், அண்ணா, கலைஞர் இவர்கள் இல்லாவிட்டால் தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சி உருவாகாம இருந்திருந்தால் தமிழ்நாடு பீகாரை விட 10 மடங்கு பீகாராக மிக மோசமான நிலைமையில இருந்திருக்கும். இது யாருக்குமே தெரியறதில்லை. இவங்க வந்து அதான் ஒரு பயங்கரமான விஷ மிருகங்களா இருக்கிற இடத்துல எல்லாத்தையும் காலி பண்ணிட்டு மனிதர் வாழ்ற அளவுக்கு நல்ல பூங்காவா, அழகிய பூங்காவா உருவாக்குனத அதுக்கப்புறம் வந்தவங்க தான் ஒவ்வொருத்தன் வந்ததையும் பாருங்க, எவன் எல்லாம் வந்திருக்கானோ, எந்த வருஷம் அவன் கட்சி ஆரம்பிச்சிருக்கான்னு பாருங்க. எல்லா பயலும் ஒருத்தர் நோகாம வந்து உயிரை பணைய வச்சு போராடி சிறை தண்டனை எல்லாம் பெற்று ஒரு மாநிலத்துல உருவாக்குவாங்களாம். மாநிலம் சூப்பரா வந்ததுக்கப்புறம் இந்த ஒரு சிலர் வீட்டில் சொல்லுவாங்க, யாராவது சமைப்பாங்க, சாப்பிட்டவங்க நல்லா இருக்குன்னு சொன்னா நான் தான் சமைச்சேன்னு வாங்க, இல்லாட்டி பேசாம ஓடி போயிடுவாங்க.
நல்லா இருக்குன்னு சொன்னாதான் நான் தான் சமைச்சேன்றத சொல்லுவாங்க. இது மாதிரி இவங்க வந்து ஆளாளுக்கு நல்லா இருக்க மாநிலத்தில் வந்து நான் உட்காரணும்னு பார்க்குறாங்க. ஏகப்பட்ட பேர். மாநில கட்சியில் ஒரே கட்சி திராவிட முன்னேற்ற கழகம். திராவிட சிந்தனை, பெரியாரின் கொள்கையால் தமிழ்நாடு வளர்ந்ததே தவிர வேற எந்த காரணமும் கிடையாது. இடையில வந்து நல்லா இருக்குது, பார்க்கு நல்லா இருக்குது, இதுல 4 பூவை பறிச்சுட்டு ஆட்டையை போட்டுக்கலாம், 4 பழத்தை பறிச்சுக்கலாம்னு சொல்லி வந்தவன் தான் அடுத்தடுத்து உருவான ஏகப்பட்ட பேர். இதுல நம்ம தனிப்பட்டு யாரையும் சொல்ல வரல, பொதுவாக சொல்றேன். முதல்ல வந்து யார் ரிஸ்க் எடுக்கிறது மக்களுக்காக? முதல்ல மக்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உயிரை கொடுத்து போராடினது யாரு? நீ எல்லாம் செட்டில் ஆனதுக்கு அப்புறம் வந்துட்டு நானும் ஒரு ஆளு, நானும் இதுல சேர்ந்துக்கிறேன், எனக்கு கொஞ்சம் பங்கு அப்படின்ற மாதிரி தான் மற்றவங்க எல்லாரும் வந்திருக்காங்க. எல்லாரும் சுயநலத்தால் வந்தவர்கள். மற்ற கட்சி எந்த கட்சி சொல்ல போனாலும் மாநிலத்துக்குள்ள இருக்கிறவங்க சரி ரைட்டு, இந்த லைஃப் நல்லா இருக்கே, அவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு ஒருத்தர் வந்து ஒரு இடத்துக்கு வந்தாருன்றது தெரியாம ஒரு உட்காந்துருக்க சீட்டு நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி இந்த எந்த இதுவுமே, எந்த கஷ்டங்கள், எங்க துன்பங்கள் எதுலையுமே எங்களுடைய பங்களிப்பு இருக்காது. ஆனால் அந்த சீட்டு நல்லா இருக்கு, நான் உட்காந்து முயற்சி பண்ணுவேன், அப்படிதான் எல்லாரும் வந்திருக்காங்க. முத முத உருவான கட்சி தமிழ்நாட்டில் மாநில கட்சி எதுன்னு பாருங்க. இன்னைக்கு வரைக்கும் மக்களுக்காக மகளிர் உரிமை தொகை இன்னைக்கு சொல்லலாம், மகளிர் உரிமை தொகை, இல்லம் தேடி கல்வி, வயசானவங்களுக்கு வீடு தேடி மருத்துவம், வீடு தேடி ரேஷனு, ஒரு ரூபாயை சிந்திக்க முடியாது. மாதம் 1000 ரூபா உரிமை தொகை, காலையில சாப்பாடு. அன்று கலைஞர் காலத்துல வந்து பார்த்தீங்கன்னா கலைஞர் காப்பீட்டு திட்டம், இதெல்லாம் எவன் மகளிர் குழு, இது எல்லாமே கொண்டு வந்தது பார்த்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகம் தான். இன்னைக்கு மக்கள் நிறைய வந்து உங்க வாழ்வில அன்றாட நீங்க சந்திச்சுட்டு இருக்க நிறைய விஷயங்கள் திராவிட முன்னேற்ற கழகம் கொண்டு வந்த திட்டத்தால் நீங்க பயனடைஞ்சிட்டு இருக்கீங்க. ஆனா வரலாறு யாருக்கும் தெரியல. ஏன்னா ஏகப்பட்ட பேரு 10 பேர்ல ஒருத்தர் நல்லவர் யாருன்னு சிந்திக்க உங்களுக்கு நேரமும் இல்லை, அதை கண்டுபிடிக்கவும் முடியல. வரலாறை படித்து பாருங்கள். முதல்ல வந்து உயிரை கொடுத்து மக்களுக்காக போராடினது யாரு? எந்த கட்சி வந்துச்சு மாநிலத்துல? எந்த கட்சி வந்தனால என்ன திட்டங்கள்லாம் வந்துச்சு? மக்கள் அதுல என்ன பயனடைஞ்சோம் அப்படின்னு யோசிச்சு பாருங்க. மக்களுக்கு வந்து கல்வியில வேற லெவல்ல உண்மையிலே வந்து மாணவர்கள் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது திராவிட முன்னேற்ற கழக கட்சியை மாதிரி. அதுவும் இன்னைக்கெல்லாம் பார்த்தா அண்ணன்லாம் வந்து கொண்டு வந்த திட்டம்லாம், ஸ்டாலின் அண்ணன் அவர்கள் கொண்டு வந்த திட்டம்லாம் எவனும் மற்ற எவன் கனவு கண்டா கூட அதை செய்ய முடியாது. அப்பேற்பட்ட அருமையான திட்டங்கள். வெளிநாடு போய் படிக்க போறியா? போப்பா படிப்பா, நாங்கள் பணம் தரோம், எங்கேயும் கடை வாங்காத. யாரும் பெற்றவங்க ஏழை ரொம்ப வசதி இல்லாதவங்க வீட்டு பிள்ளைய கூட வெளிநாட்டில் படிக்க விரும்புறியா? நாங்கள் ஏற்றுக்கிறோம் படிப்பு செலவை, நீ வா படி. 10ஆம் கிளாஸுக்கு மேலே படிக்கிறியா? மாதம் காசு தரோம்.
போக்குவரத்து செலவு உனக்கு தேவைப்படுறதெல்லாம் நீ வாங்கிக்கோ, உனக்கு தனிப்பட்டு என்ன வாங்கணுமோ வாங்கிக்கோ அப்படின்னு இந்த மாதிரி திட்டங்கள்லாம் உலகத்துல இதுவரை இந்தியாக்குள்ள இதுக்கு நிகராக ஒரு திட்டம் கொண்டு வந்த தமிழ்நாடு இன்று மிகவும் சிறப்பாக இருப்பதற்கு மிக முக்கிய காரணம், தமிழ்நாடு இன்று சிறப்பாக இருப்பதற்கு மிக முக்கியமான காரணம் ஆணிவேர் என்றே சொல்லலாம். முழுக்க முழுக்க திராவிட முன்னேற்ற கழகம்தான் தமிழ்நாடு வெறும் ஒரு கல்லை வந்து சிலையா அழகா உருவாக்கின முழு முழு பொறுப்பும் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தான் எல்லா கிரெடிட்டும் சேரும். இதுல அதுக்கு அடுத்து வந்து ஆளாளுக்கு நல்லா இருக்கிறத வந்து நல்லா இருக்கிற இடத்துக்கு வந்து எல்லாரும் ஆளாளுக்கு நல்லா இருக்கேன்னு சொல்லிட்டு பதவியில உட்காரணும், என்ஜாய் பண்ணணும், நல்லா செட்டில் ஆனதை வந்து இது பண்ணணும்னு தான் பல கட்சிகள் பின்னாடி உருவாயிருக்கு. முதல் முதலில் உருவானது, பல நலத்திட்டங்கள் கொடுத்தது, இன்று வரை கொடுத்து கொண்டிருப்பது ஒரே திராவிட முன்னேற்ற கழகம் தான். இது மக்களுக்கு நல்லா தெரிஞ்சுன்னா திராவிட முன்னேற்ற கழகம் ஸ்வைப் 100% உழுகிற ஓட்டு எல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கண்டிப்பா உழும். இதை வந்து வரலாறை வந்து எல்லாரும் படிங்க. இதை பார்க்குறவங்க எல்லாருமே என்ன எதனால தமிழ்நாடு வளர்ச்சி அடைஞ்சுன்றதை நிச்சயமா பாருங்க. அதுக்கப்புறம் வேற மற்ற கட்சியெல்லாம் இங்க இல்லாமலே போயிடும். இந்த உண்மை வந்து எல்லாருக்கும் கரெக்டா புரிதல் வந்துருச்சுன்னா நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகம் இனி பல நூறு ஆண்டுகள் ஆனாலும் ஆட்சியில் இருக்கும். மக்கள் யாரா இருந்தாலும் சரி, திராவிட முன்னேற்ற கழகம் எப்போ உருவாச்சு, என்னெல்லாம் போராட்டம் பண்ணியிருக்கு, என்னெல்லாம் மக்களுக்கு செஞ்சிருக்கு, நலத்திட்டங்கள் என்ன கொண்டு வந்திருக்கு அப்படின்றத எல்லாத்தையும் மக்கள் தயவு செய்து வரலாற்றை படியுங்கள். தமிழகம் உருப்பட வேண்டும். இதை விட சிங்கப்பூர் மாதிரி தமிழ்நாடு மீண்டும் மாறும். இன்னும் அந்த இடத்த நோக்கி போயிட்டு இருக்கு. சிங்கப்பூர் மாதிரி தமிழகம் ஆகும் இடத்தை நோக்கி திராவிட முன்னேற்ற கழகத்தால் மட்டுமே கொண்டு செல்ல முடியும். இது ஒரு தமிழ்நாடு ஒரு சிங்கப்பூரை விட சிறந்த ஒரு மாநிலமாக விரைவில் வந்து சேரும் அந்த இடத்தை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறது. அண்ணன் மு.க. ஸ்டாலின் அவர்கள் பின்னால் பல தொண்டர்கள் அன்றும் சரி இன்றும் சரி, மாநில மக்களுக்கு எதிராக ஏதாவது நடந்தால் உயிரை கொடுத்து போராட்டம் நடத்த அவ்வளோ பேர் இருக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்துல. அத்தனை தலைவர்கள் இருக்கும். எதற்கும் அஞ்சாமல் மற்றவங்களை மாதிரி ஓடி ஒளிகிற ஆள் கிடையாது. மக்களுக்கு கெடுதல்னா எங்க வேணாலும் எந்த மத்திய அரசு என்ன பண்ணாலும் சரி, இந்த கோர்ட்ல இப்ப SIR திமுக தான் போராடிட்டு இருக்கு. திராவிட முன்னேற்ற கழகம் அண்ணன் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலானது தான். அவன் ஃபர்ஸ்ட் என்ன பண்றான், தலித்தின மக்களை வந்து அப்படியே ஓட்ட கழிக்கிறான். அடுத்து பேக்வேர்டு கம்யூனிட்டி, அடுத்து மோஸ்ட் பேக்வேர்டு கம்யூனிட்டி, இப்படியே இவங்க வந்து வாக்காளர் திருத்தோன்ற பேர்ல ஒவ்வொரு கம்யூனிட்டியா அடிச்சு விட்டு மேல்தட்டு மக்கள் மட்டும் ஓட்டு போடுற அளவுக்கு அந்த அந்த கட்டமைப்பை ஏற்படுத்துறதுக்காக இவன் பயணம் பண்ணிட்டு இருக்கான். மத்திய அரசுல வந்து எலெக்ஷன் கமிஷன் வந்து இந்த வேலை தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு குறிப்பிட்ட சிறுபான்மையினரை இந்த லிஸ்ட்ல இப்போ ஃபர்ஸ்ட் டைம்ல பண்றாங்க. அதுக்கடுத்து போகும் பேக்வேர்டு கம்யூனிட்டிக்கு போகும், மோஸ்ட் பேக்வேர்டு கம்யூனிட்டி MBC, இப்படி எல்லா சமுதாயத்தின் வாக்குகளையும் ஃபில்டர் பண்றேன்னு சொல்லி இவன் செக் பண்றேன்னு சொல்லி எல்லாத்தையும் காலி பண்ணி விட்டுட்டு மேல்தட்டு மக்கள் மட்டும் ஓட்டு போட்டு இவங்க ஜெயிக்கிற மாதிரி இதை நோக்கி தான் இதனுடைய பயணம் போயிட்டு இருக்கு. இதனுடைய பார்வை என்ன, சிறுபான்மையராக இவங்க ஃபர்ஸ்ட் ஃபில்டர் பண்ணும்போதே இதனுடைய நோக்கம் நன்றாக புரிகிறது. இதற்கு உயிரை கொடுத்து போராடுவதும் திராவிட முன்னேற்ற கழகம் தான். மக்கள் அதை பார்க்கணும். ஆளாளுக்கு ஒரு சின்ன மேட்ரு, ஒரு சின்ன கேஸ்ன்னு ஓடி போய் ஆளாளுக்கு தலைமறைவானது இல்லை. அவங்கெல்லாம் வந்து பேசிட்டு திரலாம், அவங்கெல்லாம் வந்து ஒண்ணுக்காகாத பயலுக. நம்ம என்ன சொல்றோம், நெஞ்ச நிமித்தி இன்னைக்கும் நீதிமன்றத்துல போராடுறோம். யாருக்காக போராடுறோம்? மக்கள் நலனுக்காக போராடுறோம். உனக்கு ஓட்டு இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கான். ஒவ்வொரு மக்களுக்கும் ஓட்டு இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கான். ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி ஓட்டு போறவங்களை கழட்டி விட்டுட்டு இருக்கான். அது வந்து நீ ஜனநாயகன் இல்லைன்ற இடத்த கொண்டு போயிடும். நீ இந்தியாவுடைய பிரஜையே இல்லைன்னு போயிடும் ஓட்டு இல்ல லிஸ்ட்ல இல்லாட்டி. அதற்கு திராவிட முன்னேற்ற கழகம் தான் முழுக்க முழுக்க போராடிட்டு இருக்கு. இந்த மக்கள் புரிஞ்சுக்கணும், சிந்திக்கணும். என்றும் மக்களுக்காக உயிரை கொடுத்து போராடும், நல்லா இருக்கிறதுக்கு பல நலத்திட்டங்களை தரும் ஒரே அரசு திராவிட முன்னேற்ற கழக அரசு, அண்ணன் மு.க. ஸ்டாலின் தலைமையிலான அரசு என்பதை புரிந்து மக்களை வரலாற்றை படியுங்கள். திமுகவை அனைவரும் நேசிப்பீர்கள். அனைத்து தமிழக மக்களும் திமுக எனும் ஒரு கட்சியின் ஒரு தலைவர் பின்னால் நிற்கும் காலம் வரும். நாங்கள் எதிர்பார்க்கிறோம். நன்றி, வணக்கம்.